Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நான் நல்லா தான் இருக்கேன், சூப்பராக என்னோடய பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் சடனாக பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ஆகிடுறேன், ரொம்ப அழுக வருது, அவங்கள நினச்சா கோவமாக வருது, இல்லைன்னா ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ இது என்ன ரீசன் அப்படிங்கிறது கேட்குறீங்க. அதுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் எல்லா கோலுக்கும் உண்டான ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மெயினாக எந்த ஒரு கோலுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் சரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்மளால் பாசிட்டிவாக இருக்க முடியாதுங்கிறது உண்மை தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் பாசிட்டிவாக இருக்க முடியும். ஆனால் ரிலேஷன்ஷிப்புக்குன்னு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வரும். ஒரு அவேர்னஸோடு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தான் நம்மளால் சீக்கிரமாக அந்த கோலை அட்ராக்ட் பண்ண முடியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறதுல பொறுமை ரொம்ப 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 முக்கியம். ஓகே, என்னானாலும் கண்டிப்பாக என்னோடய பர்சன் வந்துருவாங்க, அதனால தான் வந்து நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணாலுமே சடனாக பார்த்தீங்கன்னா அவங்களோட ஞாபகம் நம்மளை ரொம்ப வாட்டி வதைக்கும். நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு டவுன் ஆயிடுவாங்க. சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அழுவாங்க நிறைய பேர். எனக்கு ரொம்ப அழுகையாக வருது, அவங்க நினச்சாலே ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறேன் நான், எரிச்சலாக இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன ரீசன், நான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. மெயினாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து பாசிட்டிவாக இருந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிறது உண்மை தான். ஏன் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம லைஃப்பை நம்ம ஹாப்பியாக வச்சுக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிறக்காக தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். அதனால் எது நடந்தாலும் பாசிட்டிவாக இருங்க, உங்கள் பர்சன் உங்கள் கூடவே இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதுக்காக நமக்கு நெகட்டிவ் எனர்ஜியே வராதா, நெகட்டிவாக தோணவே தோணாதானா? கண்டிப்பாக தோணும். நம்மலாம் வந்து என்னென்னா ஒரு காட்டில் போயிட்டு முனிவர்கள் மாதிரி துறவிகள் மாதிரி தனியாக உட்காந்து நம்ம தியானம் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணலை. நம்ம வந்து ஒரு ஒரு சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நிறைய எனர்ஜி இருக்குது, இங்கே ரியாலிட்டிங்கிறது நிறைய இருக்குது, நிறைய சேலஞ்சஸ் இருக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம டவுன் ஆக தான் செய்வோம். ஃபஸ்ட்டு வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. டவுன் ஆகிறங்கிறது எல்லாருக்குமே வர்றது தான், நமக்கு மட்டும் கிடையாது. ஆனால் இதை ஓவர் கம் பண்ணி வர முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா தான் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் ஏன் வருதுங்கிறத கொஸ்டினே உங்களுக்கு வராது. இங்கே என்னென்னா நிறைய பேர் நெகட்டிவ் ஆனாலே பயந்துக்கிறாங்க, ஐயோ நம்ம நினச்சாலே நடந்துடும். அப்போ நம்ம பாசிட்டிவாக எத்தனை நினைக்கிறோம், அதுவும் நடக்கும்னு நம்பிக்கை நமக்கு வரணும்ல. ஏன்னா நெகட்டிவாக நினைக்கிறத விட பாசிட்டிவாக அதிகமாக நினைக்கணுங்கிறது தான் இங்கே ரூல். அப்போ எதை நீங்கள் அதிகமாக ஆழமாக நம்புறீங்களோ அது இங்கே நடக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பாசிட்டிவாக இருங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், மெத்தட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இங்கே நிறைய பேர் என்னென்னா மெத்தட்ஸை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறீங்க. என்ன மெத்தட் பண்ணால் நடக்கும், என்ன மெத்தட் பண்ணால் எத்தனை நாளில் நடக்கும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்தோட கொஷினாகவும் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மெத்தடுங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கானது நடக்கும் அப்படிங்கிறத நம்ப வைக்கிறதுக்காக தான் நம்ம இங்கே மெத்தட் பண்ணுறோம். நாலு அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எனர்ஜியை பொறுத்து தான் இருக்குது. இவ்வளோ நாள் நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் இருந்தீங்க, சடனாக பாசிட்டிவாக மாறுறீங்க அப்படின்னா இத்தனை நல்ல நாளில் நடக்குங்கிறதெல்லாம் நம்ம யாருக்குமே சொல்ல முடியாது. நீங்கள் வந்து நம்பிக்கையோட யூனிவர்ஸ் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிறது மட்டும்தான் இங்கே ரூல். அதை வந்து டிவைன் டைமிங்கில் யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதை நினச்சுமே டவுன் ஆகாதீங்க. சடனாக வந்து உங்கள் பர்சனை நினைக்கும் போது ஏன் நீங்கள் டவுன் ஆகுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களோட பர்சனும் உங்களை நினச்சிட்டே தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம இங்கே நினைக்கிறோம் அப்படின்னாலே நம்மளோட எனர்ஜி அவங்களுக்கு போகும் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கும் நம்ம ஞாபகமெல்லாம் இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க அவங்க என்னை மறந்துட்டு போயிருப்பாங்களோன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக மறக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுதான் வந்து சைக்காலஜிக்கல் ட்ரூத். இதை நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் இதுதான் உண்மை. ஸோ கண்டிப்பாக அவங்களும் உங்களை நினைப்பாங்க. சடனாக ஏன் வந்து நீங்கள் டவுன் ஆகுறீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி லோவாக இருக்குதுங்கிறது தான் மெயின் ரீசன். உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்க, எல்லாமே உண்மைதான். அவங்க வந்து டெய்லியுமே உங்களை நினைக்க தான் செய்வாங்க. ஏதாவது ஒரு டைம்லையாவது உங்களோட ஞாபகத்தை தூண்டுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் அவங்க கண்ணிலையும் படும். அவங்களும் உங்களை நினச்சிட்டே தான் இருப்பாங்க. ஈவன் உங்களோட பர்சன் தேர்ட் பர்சன் கூட இருந்தாலுமே கண்டிப்பாக உங்கள் ஞாபகம் இருக்கும். உங்களை மறக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு, உங்களை அழுக வைக்கிற அளவுக்கு ஏன் வந்து அவங்களோட எனர்ஜி உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா, நீங்கள் அந்த எனர்ஜியை அக்செப்ட் பண்ணிக்கிறதுனால தான். புரியுதுங்களா? அதாவது வந்து நம்ம லோவாக இருக்கும்போது, இப்போ நீங்கள் ஹை லெவல் எனர்ஜியில் இருக்கீங்கன்னா அவங்கள பற்றின ஞாபகம் வரும்போது உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். ஓகே, அவங்க ஞாபகம் வருது, நம்ம ஹாப்பியாக மேனிஃபெஸ்ட் பண்ணலான்னு இருக்கும். இதே உங்கள் பாடி ரொம்ப டயர்டாக இருக்குது, இல்லை ஹெல்த் வைஸ் ஏதாவது ஹீல் ஆகிட்டு இருக்கீங்க, பெண்கள் மெ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மென்சஸ் பீரியடில் இருக்கீங்க, லைக் மென்சஸ் ஆகிறதுக்கு ஒன் வீக் முன்னாடி அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜி லெவலில் லோவாக இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகுது, நம்ம பாடிக்கே எனர்ஜி பத்துறதில்ல. அப்படிங்கும்போது இன்னொருத்தரோட எனர்ஜி அங்கே ஸ்பீடாக வர்றதை நம்மளால் ஏற்றுக்க முடியறதில்ல. அப்போ அவங்களோட எனர்ஜி வரும்போது நம்மளோட எனர்ஜியும் அவங்களோட எனர்ஜியும் ஒன்றுக்கு ஒன்று மோதிக்குது. இதே ஹை லெவல் எனர்ஜியில் இருந்ததுன்னா நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிடும். நீங்கள் அதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிடுவீங்க. நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, அதிகமாக அளவுக்கு அதிகமாக வேலை செஞ்சிட்டீங்க, இல்லை அளவுக்கு அதிகமாக ரொம்ப யோசிச்சிட்டீங்க ஒரு நாள் அப்படின்னா அடுத்த நாள் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் கண்டிப்பாக ரொம்ப டவுன் ஆவீங்க. ஏன்னா உங்கள் பாடிக்கும் எனர்ஜி பத்தாது, உங்கள் மைண்டுக்கும் எனர்ஜி பத்தாது. இங்கே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு ஹெல்த் வந்து நான் ஹீல் ஆகிட்டு இருக்கேன், ஆனாலும் வந்து நான் உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுறீங்கிறதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு உடம்புல எனர்ஜி இருந்தால் தான் மனசில் எனர்ஜி இருக்கும். இங்கே உடலும் மனமும் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்பட்டது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ரொம்ப லோவாகி ரொம்ப டவுன் ஆகிறோம் நம்ம. ஏன்னா இங்கே எல்லாமே எனர்ஜியை பொறுத்து தான். இப்போ எப்படி ஒரு ஃபோன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் இருக்குதுன்னா வேகமாக ஒர்க் ஆகும். இதே வந்து ரொம்ப ட்ரெயின் ஆயிடுச்சு, எனர்ஜி கம்மியாயிருச்சு அப்படின்னா அதோட ப்ராசஸ் வந்து மாறுது இல்லையா, அதோட வேகம் வந்து குறையுது இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளும் வந்து எனர்ஜி வந்து வெளியில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாசிட்டிவான எனர்ஜியும் சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லியுமே நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கணும், நம்மளுக்கு பிடிச்சதை பண்ணணும். ஒரு விஷயம் தேவையில்லாத நடக்குதுன்னா நம்மளோட எனர்ஜியை சேவ் பண்ணிக்கணும். இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து சொல்லுவோம்ல, இந்த ஆப் வந்து நிறைய பேட்டரி எடுத்துக்குது, இதை க்ளோஸ் பண்ணிடலாமான்னு. அந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள் வருது இல்லையா? அப்போ அந்த இடத்துல எல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு பொறுமையாக ஓகே இந்த எண்ணங்கள்லாம் வெளியில் போகுதுன்னு ரிலாக்ஸாக ஃப்ளோ பண்ண விட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தோணாது. நெகட்டிவ் எனர்ஜி வந்தோடனே அதை பார்த்து பயந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுறீங்க, எமோஷ்னல் ஆகுறீங்கன்னா நிறைய எனர்ஜி ட்ரெயின் ஆயிரும். அப்போ என்ன ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அழுக வரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப பதட்டப்படுவாங்க, பயப்படுவாங்க. ஐயோ இதெல்லாம் நடந்துருமா, அவங்க தேர்ட் பர்சன்ட்ட பேசிடுவாங்களா, அப்படியா இப்படியா, அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு இப்போவே தெரியணும்னு சொல்லி அந்த பதட்டப்படுறதும் பயப்படுறதும் என்ன பண்ணணும்னா உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே ட்ரெயின் பண்ணிடும். அப்போ உங்களுக்கு எனர்ஜியே இல்லைன்னா உங்களுக்கு உங்க என்ன தோணும்? நெகட்டிவாக தான் தோணும். அப்போ அந்த டைமில் உங்களுக்கு வர எமோஷன்ஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் ஒன்றா நீங்கள் அழுதுடுறீங்க, இல்லைன்னா ரொம்ப மன இறுக்கத்துக்கு போயிடுறீங்க, இல்லை அப்படின்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கே நோ கான்டாக்டை பிரேக் பண்ணிவிட்டு போய் பேசிடுறீங்க. இதுதான் இங்கே விஷயம். அப்போ நீங்கள் பொறுமையாக ஒரு அவேர்னஸோடு யோசிக்கணும். நம்ம என்ன பண்ணணும், எதனால் இப்போ நம்ம ட்ரெயின் ஆகிருக்கோம், எதனால் இப்போ நமக்கு லோவாக ஃபீல் ஆகுது, எதனால் நமக்கு டயர்டாக இருக்குதுன்னு யோசிங்க. ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறீங்களான்னு யோசிங்க, நல்லா தூங்குறீங்களான்னு யோசிங்க, கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றீங்களான்னு யோசிங்க. ஏன்னா இதெல்லாமே ரொம்ப முக்கியம். மெயினாக என்னென்னா தண்ணி நிறையா குடிக்கிறீங்களான்னு யோசிங்க. தண்ணி நிறையா குடிக்கலினாலும் அங்கே எனர்ஜி ட்ரெயின் ஆயிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மைண்டுக்கு வந்து எனர்ஜி பத்தாது. ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ ஏன்னா நம்ம வந்து தனியாக வந்து ஒரு காட்டில் போயிட்டுலாம் இல்லை, ஒரு சமுதாயத்தில் இருக்கிறோம் அப்படின்னா இதெல்லாமே ஃபாலோ பண்ணால் தான் நமக்கான எனர்ஜி நமக்கு கிடைக்கும். ஈவன் வந்து டெய்லியுமே வந்து ஒரு பத்து நிமிஷம் மூச்சு பயிற்சியோ இல்லை தியானமோ பண்ணிங்கன்னா தான் உங்கள் மைண்டுக்கு தேவையான பீஸ் கிடைக்கும். நீங்கள் தூங்குறதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண்டது கெட்டது யோசிச்சுட்டு தூங்கும்போது ஆழ்ந்த தூக்கமே உங்களுக்கு வராது. அப்போ எப்படி மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும், காம் ஆகும்? ஆகாது இல்லையா? ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சடனாக வந்து உங்கள் பர்சனையெல்லாம் நினைக்கும் போது சம்டைம்ஸ் வந்து உங்களை மாரி அழுதுறது, லோ ஆகிறது, விரக்தி ஆகிறது, இதை கிவ் அப் பண்ணிடலாமான்னு தோன்றது எல்லாமே பார்த்திங்கன்னா ரீசன் வந்து இதனால தான். ஸோ ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். உங்களை வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவான விஷயத்தில் வந்து இன்வால்வ் பண்ணிக்கோங்க. நம்ம மைண்டை மட்டும் என்றைக்குமே நம்ம ஃப்ரீயாக இருக்கவே விடக்கூடாது. ஏதாவது ஒரு வேலை கொடுத்து அதுக்கு வந்து ஃபோக்கஸை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லி அதை கான்சியஸாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் ஒரு கட்டத்தில் நீங்கள் சப்கான்சியஸாக போயிட்டு நல்ல உயர்ந்த நிலையை அடைவீங்க. ஸோ உங்களோட மைண்டுக்கு கரெக்டான வேல்யூவான ஒரு ஒர்க்கை நீங்கள் கொடுக்கணும். சும்மா ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலும் உங்களோட எனர்ஜி வேஸ்ட் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக தேவையில்லாதது யோசிப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பர்சனை நினச்சி உங்களுக்கு அழுக வரும். ஸோ அவங்க உங்களை டீப்பாக நினைக்கிறதுனால தான் அந்த எனர்ஜி வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது. ஆனால் அந்த டிஸ்டர்ப் பண்ணுறதை அலோவ் பண்ணுறது யாருன்னா நீங்கள் தான். இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் திங்க் பண்ணுறதோட எனர்ஜியெல்லாம் வரும். ஆனால் அதை நம்ம கண்டுக்கக்கூடாது. ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே வந்து நமக்கு ஒரு ஆன்சர் கொடுக்கும். ஒன்றா அவங்களா வந்து பேசுவாங்க, இல்லை யூனிவர்ஸ் வந்து அவங்கள பற்றி ஏதாவது ஒரு நியூஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே நடக்கும். நம்ம வந்து ரொம்ப திங்க் பண்ணி ஐயோ இப்போ அவங்க நம்மளை திங்க் பண்ணி பண்ணிட்டு இருப்பாங்களா மாட்டாங்களா, நம்ம தான் இங்கே உட்காந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரிலாம் தேவையில்லாமல் யோசிச்சோம் அப்படின்னா நம்ம எனர்ஜி வேஸ்ட் ஆயிரும்னு அர்த்தம். ஸோ என்ன பண்ணுனா நம்மளோட எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பாருங்கள். எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகுறது என்னென்னா நல்ல ஃபீல் கொடுக்கறது, ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறது, பாசிட்டிவாக ஃபீல் கொடுக்குற வேர்ட்ஸ், அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு கான்சியஸாக பேசுங்க. ஃபஸ்ட்டு ரிலாக்ஸுங்கிற வேர்டை அதிகமாக யூஸ் பண்ணுங்க. இங்கே நிறைய பேர் என்னென்னா ரிலாக்ஸ் ஆகிறக்கே தயாராக இல்லை. ஏன்னா கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறீங்கிறது புரியுது. ஆனால் நீங்கள் பய பயப்படுறதுனால பதட்டப்படுறதுனால அங்கே என்ன ஆயிரப்போகுது? யூனிவர்ஸ்ட்டை போயிட்டு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறதுனால என்ன ஆயிரப்போகுது?
அங்கே ஒன்றுமே ஆகாது. ஏன் அப்படின்னா உங்களோட எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே ரியல் லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்குது. எது நடந்தாலும் நம்ம தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதுதான் ரியாலிட்டி. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழ்ந்து ஆகணும், வேறு வழியே கிடையாதுங்கும்போது நடக்கிறத பொறுமையாக ஹேண்டில் பண்ண பழகிக்கோங்க. கோ வித் the ஃப்ளோவாக ஃபஸ்ட்டு இருந்து பழகிட்டீங்க அப்படின்னா உங்களோட எனர்ஜியை சேவ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் நீங்கள் ஹை லெவல் எனர்ஜியில் இருக்கும்போது நீங்கள் கேட்குறது ஈஸியாக நடந்துடும். அப்போ உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை ரொம்ப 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 டிலே பண்ணுறது இல்லை அது நடக்காமல் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளாக தான் இருப்போம். ஸோ பொறுமையாக இருந்து உங்களால் என்ன பண்ண முடியும், உங்களால் என்ன சேஞ்ச் பண்ண முடியுங்கிறத யோசிச்சிட்டிங்கன்னா சேஞ்சஸை உங்களுக்குள்ளே மட்டுமே நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. உங்களோட லைஃபுக்கு நீங்கள் மட்டுமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பீங்க. உங்கள் ஹாப்பினஸ் உங்ககிட்ட தான் இருக்குதுங்கிறத உணர்ந்துருவீங்க. ஸோ உங்களோட பர்சனோட ஞாபகம் வந்தாலுமே கொஞ்ச நேரத்துலேயே ஓவர் கம் பண்ணிடுவீங்க. ஏன்னா சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அழுகுவோமா, ஒரு கட்டத்துக்கு மேலே ஒன் மினிட் டூ மினிட் அழுதுட்டு அப்போவே வந்து சரியாயிடும். ஓகே, எல்லாமே நல்லதாக நடக்கும், நம்ம யூனிவர்ஸ் பார்த்துப்பாங்க, நமக்கு எல்லாமே நல்லது தான் நடக்குதுங்கிற நம்பிக்கையும் வரும். வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன்ஸும் அங்கே க்ரியேட் ஆகும். ஸோ பொறுமையாக இருந்து உங்களோட எனர்ஜி எல்லாம் எங்கே சேவ் பண்ணலாம், எங்கெல்லாம் வேஸ்ட் ஆகுதோ அதெல்லாம் எப்படி வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம்ங்கிறத யோசிச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எல்லாருக்குமே யூனிவர்ஸ் நல்லது மட்டுமே பண்ணுறாங்க. நம்ம ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Thank you so much everyone. Thank you so much universe.